பல இடங்கள்ல தென்மேற்கு பருவமழை மட்டுமில்லாம நிறைய காரணங்கள்னால மழை பொழிவு அதிகமா இருந்தது. இதனால நிலம் ரொம்ப குளிர்ந்து போயிருக்கு. நிலம் குளிர்ந்தா அந்த பகுதியில வசிக்கும் மக்கள் உடல் நிலையிலும் மாற்றம் இருக்கும். உடல் குளிர்ந்தா நம்ம உடம்புல வர்ற பொதுவான தொல்லைகள்னு பார்த்தா தலையில நீர் கோர்த்தல், தீவிர சளி, பல்வலி, மூச்சிரைப்பு, காது வலி, தலைவலி, செரிமான மந்தம், மூட்டு வலி, இந்த மாதிரி பல தொல்லைகள் இருக்கும். மாநகரங்கள்ல பார்த்தா வாகன புகையோட தொழிற்சாலை புகை, இதெல்லாம் கரிம காற்று, இதன் காரணமா கரிம காற்றோட அளவு அதிகமா இருக்கு. இந்த காற்று மாசுபாட்டோட சேர்ந்து குளிரும் சேர்ந்து காற்றினோட இயக்கம் மந்தமாகுது. இதனால கபம் அதிகரித்து மூச்சு தொடர்பான பல தொல்லைகள் பெருகுது. மாநகரங்கள்ல இருக்கவங்களுக்கு இந்த தொல்லை ரொம்ப அதிகமாவே இருக்குன்னு சொல்லலாம். கபம் தொடர்பான தொல்லைகளுக்கு ஆசானின் வழிகாட்டல் என்ன என்பது பற்றி திருமதி ஆழியாளுடன் ஒரு சந்திப்பு. வணக்கம் ஆழியாள்.
வணக்கம் ஸ்ரீ செல்வி.
ஆழியாள், நீங்க உடல்நல வழிகாட்டல்களை தொடர்ந்து மக்களுக்கு சொல்லிட்டு வர்றீங்க. குளிர்காலத்துல இந்த மாதிரி எந்த மாதிரி வழிமுறைகளை கடைபிடிக்கலாம் அப்படின்னு நேர்ல வரவங்களுக்கு என்னவெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கறத அனுபவமா கொஞ்சம் பகிர்ந்துக்குங்க.
ஏற்கனவே ஆசான் அவங்க வந்து 2 வருஷம் முன்னாடி கபம் தணிப்பீர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு உரையா வந்து வழிகாட்டல் பண்ணியிருக்காங்க. அது தவிர பாத்தீங்கன்னா உணவு மருந்து பொறுப்பு அப்படிங்கிற உரையும் semmai நலம் அப்படிங்கிற உரைவிலையும் அவ்வப்பொழுது நமக்கு நல்ல வழிகாட்டல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்பவும் இந்த பெருமழைனாலையும் பனிக்காலத்துல உண்டான அந்த குளிர்ச்சியான சூழ்நிலையினால உருவாகக்கூடிய கபம் சார்ந்த தொல்லைகளுக்கு வழிகாட்டல்களை வந்து நம்ம உறவுகளோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு அவர் ரொம்ப விருப்பமா இருக்காரு.
சரிங்க.
அவர் சொல்லி கொடுத்ததை இப்ப நான் வந்து உடல்நல வழிகாட்டல்களை நீங்க என்ன மாதிரியான தொந்தரவுகள் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நாங்க என்ன சொல்றோம் அப்படிங்கறத உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் செல்வி.
நிச்சயமாங்க. கபம் தொடர்பான பல தொல்லைகளோட மக்கள் உங்களை அணுகுறாங்க. அதுல முக்கியமா குழந்தைகளுக்கு மூக்கடைப்பு, மூச்சு விடுறதுல சிரமம் இருக்கு, இதுக்கு என்ன பண்றது?
இது பொதுவா மூக்கடைப்புக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இது சளி தொந்தரவு தான். ஓம நீர் 3 வேளைக்கு கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு 3 வேளை 5 நாளுக்கு கொடுக்கலாம்.
சரிங்க.
இது தவிர வந்து கிராம்பு போட்டு வேது பிடிக்கிறது, அதாவது ஆவி பிடிக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி பண்ணலாம்.
சரி.
இதுல வந்து ஒரு அளவு சொல்லுவோம், அது வந்து பெரியவங்களுக்கானது. குழந்தைகளுக்கு அதுல பாதி அளவு போட்டு செஞ்சு கொடுத்தா போதும். ஓம நீர் எப்படி செய்யறதுன்னு சொல்றேன். கால் தேக்கரண்டி ஓமம் எடுத்துக்கணும். ஒரு குவளை நீர் எடுத்து அதுல அந்த ஓமம் வந்து அப்படியே போடணும். வறுத்து போட வேண்டாம், இல்ல பொடிச்சு போடணும்லாம் இல்ல. ஓமத்தை கால் தேக்கரண்டி அதுல போட்டு நல்லா கொதிக்க விட்டு தீயை வந்து சிறுவ வச்சுடுங்க.
ம்.
நல்லா கொதிச்சு அது வந்து நிறம் மாறும்.
சரி.
அதுக்கப்புறம் எடுத்து அதுவா ஆறணும், நாமளா ஆத்தக்கூடாது. அதை அப்படியே வச்சுட்டு அப்புறம் வடிகட்டி அதை கொடுக்கலாம்.
ஆ.
இது வந்து பெரியவங்களுக்கான அளவு. கால் தேக்கரண்டி ஓமங்கிறது பெரியவங்களுக்கான அளவு.
ம்.
குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தா கால் குவளை தண்ணியும் அதுல பாதி எடுத்து போட்டு கொடுக்கலாம். 10 வயதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்குன்னா இந்த அளவுக்கு கம்மியா கொடுத்தா போதும்.
சரிங்க.
இது வந்து 3 வேளை கொடுக்கணும். நேரம் வந்து பாத்துக்கோங்க, ஒரு 10 மணிக்கு, 3 மணிக்கு, சாயங்காலம் 7 மணிக்கு அது மாதிரி கொடுக்கலாம். 5 நாளைக்கு குறைஞ்சது 5ல இருந்து 8 நாளைக்கு வரைக்கும் கொடுத்தா போதும். தொந்தரவுகள் நல்லா குறையறது தெரியும்.
குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம் இல்லைங்களா?
ஆமா, 8 நாள் வரைக்கும் கொடுக்கலாம்.
ம். ம்.
இந்த கிராம்பு வேது பிடிக்கிறது அப்படிங்கிறது என்னன்னா, ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு வேணாம். ஏன்னா அவங்க வந்து சுடு தண்ணி வச்சு நம்ம பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டா பரவாயில்ல. பெரியவங்களுக்கு இது நல்லா கேட்கும். ஒரு பாத்திரத்துல நிறைய ஒரு 5ல இருந்து 8 லிட்டர் தண்ணி அளவுக்கு நமக்கு ஆவி பிடிக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி கிராம்பு போடணும். அதாவது அந்த முட்டை கொதி ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி போட்டா உடனே கொதி வந்துடும். கொதி வந்தோடனே இறக்கிட்டு ஆவி அந்த துணி போட்டு மூடி ஆவி பிடிக்கணும். இது வந்து அந்த கிராம்போட அளவு பாத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல அவங்கவுங்க உடம்புக்கு ஏத்த மாதிரி மாறும். என்னன்னா உரைப்பு வந்து ஏறணும் நம்மளுக்கு, அதிகமாவும் ஏறக்கூடாது. ரொம்ப என்ன சொல்ற கண்ணெல்லாம் தண்ணி எல்லாம் ஊத்துற மாதிரி வேண்டாம். அதே சமயம் உரைப்பு ஏறணும். மூக்குல நம்ம அந்த எடுக்கும் போது அந்த கிராம்போட வாசனை ஏறி மேல போகணும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கிற மாதிரி அளவு கிராம்பு அளவு நீங்க போட்டுக்கணும்.
சரிங்க.
ம்,
தொண்டையில சளி கட்டிக்கிட்டு இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
மூச்சு சிரமப்பட்டு இழுத்து இழுத்து விடுற மாதிரி இருக்கிறது, வாய் வழியா மூச்சு விடுறது, இந்த மாதிரி சிக்கலுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லுங்க.
ம், இதுக்கு வந்து துளசி கஷாயமும் மிளகு கஷாயம் கொடுக்கலாம் நம்ம.
சரி.
இதுல வந்து பாத்தீங்கன்னா துளசி கஷாயம் வந்து ஒரு 8 இலை தண்ணி, ஒரு குவளை தண்ணியில 8 இலை போட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுட்டு அந்த இலையோட சாறு இறங்கினா போதும். அதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டி ஆற வச்சு அதுவா ஆறணும்.
சரி.
நம்ம இதுல எந்த நம்ம மருந்துகள் எதுவுமே வந்து அவசர அவசரமா குடிக்கிறதுக்கு ஆத்தி எல்லாம் குடிப்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அதுவா வச்சீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவாங்க ரூம் டெம்பரேச்சர் அந்த இதுக்கு வர அளவுக்கு குறையட்டும்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வெது வெதுன்னு குடிச்சுக்கலாம்.
ம்.
இதுவும் 8 நாளுக்கு காலையில மட்டும் இந்த துளசி கஷாயம்.
ம்.
அடுத்தது மிளகு கஷாயம். இது வந்து 3 வேளை. ஏன்னா இப்ப வந்து அதிக மழைனாலையும் இந்த பனி அதிகமா இருக்கிறதுனால நிலம் குளிர்ந்து போயிருக்கிறதுனால இப்ப மிளகு கஷாயம் வந்து 3 வேளை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8 நாளுக்கு. இந்த மிளகு கஷாயம் பண்றது வந்து நான் உங்களுக்கு சொல்றேன், அதை குறிப்பா எடுத்துக்கிட்டு நீங்க இதை வந்து பண்ணிக்கலாம்.
ம்.
குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமா குறைவா கொடுத்தா, சங்கு கணக்கு, அதாவது நம்ம பாலாடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு கொஞ்சமா கொடுத்தா போதும் குழந்தைங்களுக்கு.
ம்.
மிளகு கஷாயம் இப்ப நான் சொல்றேன் உங்களுக்கு.
சரி. சொல்லுங்க.
மிளகு வந்து 8 மிளகு, சீரகம் 1/4 தேக்கரண்டி, கருப்பட்டி ஒரு சிறிய துண்டு, துளசி இலை 1, ஓமவல்லி இலை, கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க அது 1, வேப்பம் கொழுந்து இலை, அந்த நல்ல ஒரு மாதிரி காப்பி கலர்ல இருக்கும் இல்லையா, முதல்ல துளிர் இலை, அதுல வந்து ஒரு சின்ன ஒரே ஒரு இலை, ஒரு இலையோ 2 இலையோ எடுத்துக்கலாம், அதுக்கு மேல வேண்டாம்.
ம். சரிங்க. சரிங்க. ம். ஆ.
தண்ணீர் வந்து 1.5 குவளை எடுத்துக்கணும்.
சரி. சரிங்க.
மிளகு சீரகம் ரெண்டையும் தனித்தனியா வறுத்துக்கணும், வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கணும். ஒரு துண்டு கருப்பட்டிய ஒரு வானொலி, அதாவது இரும்பு வானொலியோ இல்லைன்னா சாதாரண வீட்டுல இருக்க அடிகனமான வானொலியா எடுத்துக்கிட்டு அதுல வந்து கருப்பட்டியை போட்டு இந்த 1.5 டம்ளர், அது கொஞ்சம் அப்படியே இலக ஆரம்பிக்கும் சூடான பாத்திரத்துல போடும்போது 1.5 டம்ளர் தண்ணியை ஊத்தணும்.
சரி.
அதுல ஊத்திட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்கும் போது பொடியை போட்டுடணும். போட்டுட்டு பாதி மூடி வைக்கணும். நல்லா அது கொதிச்சு முக்கால் குவளையா மாறும் அந்த தண்ணி சுண்டி.
ம்.
அதுக்கப்புறம் அதை இறக்கி வச்சுட்டு இந்த இலைகள் சொன்ன இல்லையா, துளசி இலை, ஓமவல்லி இலை, வேப்பங்கொழுந்து, இதை வந்து அலசி வச்ச அந்த இலைய வந்து அதுல அந்த சூடான தண்ணீரை போட்டு மூடி வச்சிடணும்.
ம்.
மூடி வச்சுட்டா அந்த இலையோட இது வந்து இறங்கிடும்.
சரி.
அதுக்கப்புறமா அதை வடிகட்டி குடிக்கணும்.
ம். சரிங்க.
இது வந்து 8 நாளைக்கு,
ம்.
15 நாள் வரைக்கும் குடிக்கலாம். ஆனா உங்க உடல் தொந்தரவு தீவிரத்தை பொறுத்து நீங்க இந்த 8 நாளா 15 நாளாங்கிறது பாருங்க.
ம். ம்.
பொதுவா நாங்க சொல்றது வந்து 8 நாட்கள் தான் சொல்றோம், 3 வேளை.
சரிங்க.
அதுக்கப்புறமா வேது பிடிக்கிறது.
ம்.
இது வந்து சாதாரணமா நம்ம ஆவி பிடிக்கிறது இருக்கு இல்லையா, அதுவும் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நமக்கு அந்த தொண்டையில கொஞ்சம் விடுபட்ட மாதிரி நல்லா இருக்கும்.
ம். நல்லா ம். சரி.
இது வந்து தொண்டைச்சளிக்கு இத நீங்க இது பண்ணிக்கலாம்.
ம். சரிங்க. அப்ப நெஞ்சு சளி இருந்தா என்ன பண்ணலாம்? நமக்கு வெளியவே சத்தம் கேட்கும் இல்லைங்களா? கர கரன்னு அந்த மாரி.
ஆமா ஆமா, குழந்தைங்களுக்கு பொதுவா அந்த சத்தத்தை நல்லாவே கேட்கலாம் நம்ம.
சரி.
பெரியவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மூச்சு திணறல் மாதிரி வரும், மூச்சு விடுறதுல கொஞ்சம் சிரமப்படுவாங்க.
ம். ஆ.
அதுக்கப்புறம் இந்த முக்கியமா குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் அவங்க ஓடி ஆடினாலே வந்து ஒரு மாதிரி மூச்சு இறைப்பு மாதிரி வரும். அதெல்லாம் வந்து நெஞ்சில் இதுல நுரையீரல்ல வந்து நம்மளுக்கு அதிகமா சளி கட்டிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு இது அது.
ம்.
அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, தூதுவளை இலை கிடைச்சதுன்னா, இல்லைன்னா மாற்று நான் சொல்றேன். முதல்ல தூதுவளையை வச்சு உங்களுக்கு சொல்றேன்.
ம். சரிங்க.
தூதுவளை இலைகளை வந்து 8 இலை எடுத்துட்டு அதை வந்து நல்லா அலசிட்டு பொடிய சின்ன சின்னதா சிறுசா கட் பண்ணி இது பண்ணிக்கணும், வெட்டிக்கணும்.
ம். சரி.
வெட்டிட்டு ஒரு சிறு குவளை நீர்ல ரொம்ப கம்மியா ஒரு கால் டம்ளர்ல இருந்து கால் டம்ளர் பக்கத்துலயே இருக்கணும் இது பண்ணும்போது, தண்ணியில இந்த இலைகளை போட்டு 3 மிளகு, அதுக்கப்புறம் 2 கல் உப்பு போட்டு இலைய வந்து நல்லா வேக வைக்கிற அளவுக்கு நம்ம பக்கத்துலயே மூடி வச்சீங்கன்னா வெந்துட்டு போயிடும் அந்த தண்ணியில.
ம். ம். சரி.
நல்லா வெந்த அப்புறமா இறக்கிட்டு இதை குடிக்கணும்.
சரிங்க.
சிலர் வந்து தூதுவளை இலை எனக்கு கிடைக்கல அப்படின்னு இது பண்ணீங்கன்னா துளசி இலைகளை உபயோகப்படுத்திக்கலாம் அதுக்கு பதிலா, தூதுவளைக்கு பதிலா.
ம். ம்.
அப்படி இல்ல துளசி இல்லைன்னா ஓமவல்லி இலை உபயோகப்படுத்திக்கலாம். இப்படி எந்த இலையுமே ஒருவேளை எனக்கு கிடைக்காது, பக்கத்துல இல்லவே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா மிளகு கஷாயம் 3 வேளை நீங்க போட்டு குடிச்சுக்கலாம். மிளகு கஷாயத்திலயும் இப்ப நாங்க சொல்லியிருக்கோம் வேப்பங்கொழுந்து, துளசி இலை, இதுவும் சொல்லியிருக்கோம் இல்லையா?
ம். சரி.
அந்த துளசி இலை, வேப்ப இலை, ஓமவல்லி சொல்லியிருக்கோம். எதுவுமே கிடைக்கலனா கூட வெறும் மிளகு, சீரகம், இந்த கருப்பட்டி போட்டு கஷாயம் பண்ணியும் குடிக்கலாம்.
ம். ம்.
இலை கிடைச்சதுன்னா நல்லது, கிடைக்காதவங்க நேரா இந்த மிளகு கஷாயம் போட்டு குடிச்சுக்கலாம் 3 வேளை இதுவும்.
ம். சரி.
இதுல வந்து இந்த தூதுவளை இருக்கு இல்லையா, அது குடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா காலையில முதல்ல குடிச்சிடணும் 7 மணிக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் 11 மணி வாக்குல ஒரு தடவை, 5 மணிக்கு ஒரு தடவை, அந்த மாதிரி குடிக்கணும் தூதுவளை நீரா இருந்தா.
ம். 3 வேளை.
ஆமா, 3 வேளை.
ம். சரிங்க.
இது தவிர வேது பிடிக்கிறதும் ஒரு 4 மணி 5 மணி போல வேது பிடிக்கிறதும் பண்ணிக்கணும் கூடவே.
ம்.
பண்ணா நல்ல சளி வந்து கரைஞ்சு வெளியே வரும்.
ம். இப்ப சளி தொந்தரவோட சேர்ந்து பசி மந்தம், வயிற்றுல காற்று, மூச்சு விட சிரமமா இருக்கிறது, செரிமான சிக்கல், செரிமானத்துல அந்த சிக்கலா இருக்கிறது, இப்படி கபத்தோட சேர்ந்து வயிறு மந்தமும் இருந்தா அதற்கு தீர்வு என்னன்னு சொல்லுங்க.
ம் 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 ம். பொதுவா பாத்தீங்கன்னா இந்த வயிற்று தொந்தரவு இருக்கு, வயிறுல வந்து ஏதோ நமக்கு தொந்தரவு இருக்கு அப்படின்னு சொன்னா பசி இருக்காது. சாப்பிட்டதும் பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி மந்தமா இருக்கும்.
ம்.
சீக்கிரம் செரிக்காத, அதாவது நமக்கு அடுத்த வேளை பசி வர்றது வந்து ரொம்ப தள்ளி போகும், அப்படியே மந்தமா இருக்கும்.
சரி.
இதுவும் சொல்லலாம். மலத்தேக்கம், அதே மாதிரி காற்று உள்ளுக்குள்ளேயே சுழண்டுட்டு இருக்கும், அந்த மாதிரி இருக்கு. தூக்கம் சரியா வரல, இது எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா இது எல்லாமே செரிமான சிக்கலுக்குள்ள வரும் உங்களுக்கு.
ம்.
இதுக்கு வந்து மந்த நீக்கி அப்படின்னு ஒரு மருந்து இருக்கு.
சரி.
அதுக்கு என்ன பண்ணணும், அந்த மந்த நீக்கி மருந்து பத்தி சொல்றேன். ஆனா அது என்ன பண்ணணும்னு சொல்றேன். அந்த மந்த நீக்கி மருந்து
ம்.
ஒரு சிட்டிகை பொடி எடுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க தண்ணியில வந்து இந்த ஒரு சிட்டிகை மருந்தை போட்டுட்டு, நான் சொல்றேன் அந்த மருந்து எப்படி செய்யறது, அந்த பொடியை போட்டு கொதிக்க
ம். சரி. ம்.
விட்டு இறக்கி ஆற வச்சு குடிக்கணும்.
சரிங்க. ம்.
இது வந்து 3 வேளை 3 நாள் வரைக்கும் குடிக்கலாம்.
ம்.
இல்ல கொஞ்சம் தொந்தரவு அதிகமா இருக்குன்னா 5 வேளை வரைக்கும், 5 வேளை சாப்பிடலாம், 2 நாள் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இது பேரு வந்து மந்த நீக்கி.
ம்.
இதுல வந்து இந்த சில சமயம் இந்த சளியும் சேர்ந்து இருந்ததுன்னா கொமட்டல், சளி இது எல்லாமே சேர்ந்து இருக்கும், இந்த வயிற்றுல கோழை மாதிரி இருக்கும்.
ம்.
சோ அதுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லா கேட்கும்.
ம். சரி.
இது ஒண்ணு. இது இன்னொன்னு, சளியே எனக்கு இல்ல, தொண்டை சளி இல்ல, நெஞ்சளி எதுவுமே இல்ல, ஆனாலும் மந்தமா இருக்கு, செரிமான தொந்தரவு இருக்கு, எனக்கு செரிக்கவே இல்ல, பசிக்கிறது ரொம்ப தாமதமா பசி எடுக்குது, இப்ப நான் முன்னாடி சொன்ன எல்லாமே இருக்கு, ஆனா சளி எல்லாம் இல்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா மந்த நீக்கியோட வந்து பூண்டு பாகு கூடுதலா அந்த மந்த நீக்கி பொடியோட பூண்டு பாகு ஒரு ஸ்பூன் நல்லா கலந்து எடுத்து சப்பி சப்பி சாப்பிடணும். இதே அளவு மந்த நீக்கி தான் பூண்டு பாகை வச்சு நல்லா கலந்துட்டு விரல்ல எடுத்து சப்பி சப்பி சாப்பிடணும்.
சரி. சரிங்க. ம்.
இது வந்து 5 வேளை சாப்பிடலாம், ஒரு நாளைக்கு 3 நாள் சாப்பிடலாம்.
சரிங்க.
மந்த நீக்கி பத்தி நான் இப்ப சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ம்.
மந்த நீக்கிக்கு வந்து சுக்கு 2 விரல் ரேகை, அதாவது நம்மளுடைய ஆள்காட்டி விரல்ல எடுத்தீங்கன்னா 3 ரேகை இருக்கு இல்லையா, அதுல 2 விரல் ரேகை அளவுக்கு சுக்கு எடுத்துக்கணும்.
ம். ம்.
அதை எடுத்து நல்லா தோல் நீக்கி இடிச்சு தனியா வறுத்துக்கணும்.
ம். ம்.
அதை மிளகு 6 எண்ணிக்கை, 6 6 எண்ணி எடுத்துக்கணும்.
ம்.
ஓமம் வந்து 1 தேக்கரண்டி எடுத்துட்டு இது எல்லாத்தையும் சட்டியில தனித்தனியா வறுத்துக்கணும்.
ம்.
எப்படின்னா புகையெல்லாம் வறுக்க கூடாது, எல்லாம் சூடா, அதாவது இப்ப நம்ம போட்டிருக்க பொருள் வறுப்படும் போது தொட்டு பார்த்தோம்னா சூடு ஏறி இருக்கணும், அதிகமா வந்து கருக விட்டுறக்கூடாது.
ம்.
இளம் சூட்ல தனித்தனியா வறுத்து மொத்தத்தையும் மூணுத்தையும் சேர்த்து ஒன்னா பொடிச்சு வச்சுக்கணும்.
ம். சரிங்க.
குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு சொன்ன ஒரே ஒரு சிட்டிக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதுல பாதி அது குழந்தைங்க வயசுக்கு ஏத்த மாதிரி குறைச்சுக்கணும்,
ம். ம். சரிங்க.
குறைச்சி உபயோகப்படுத்திக்கணும்.
ம். சரிங்க. வறுத்து வச்ச இந்த பொடியை எத்தனை நாளை வரைக்கும் உபயோகிக்கலாம் நம்ம?
இது வந்து ஒரு ரொம்ப குறைவாவே நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். தீந்து போயிடுச்சுன்னா கூட அதுக்கப்புறமா செஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்து செய்யும்போது ரொம்ப குறைவாதான் வரும். கூடுமான வரைக்கும் இடிச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப அளவு கம்மினால உங்களுக்கு மிக்சியில போட்டீங்கன்னா அரையாது. இது
சரிங்க. ம்.
தேவைக்கு மட்டும், இது மருந்துனால இது கொஞ்சம் கொஞ்சம் இப்ப கொடுத்திருக்க அளவுல மட்டும் செஞ்சு தீந்து போயிட்டு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி அளவை குறைச்சு செஞ்சுக்கலாம்.
ம். ம். சரிங்க.
அதிக அளவெல்லாம் செஞ்சு வச்சு உபயோகப்படுத்துறது இல்லை இது மருந்து.
சரி.
இது தவிர ஒரு பொதுவான ஒரு குறிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கப தொந்தரவு எனக்கு அதிகமா இருக்கு, இப்ப நான் உள்ளுக்கு மருந்து எடுத்துக்கிறேன், அப்படியே எனக்கு இன்னும் கொஞ்சம் இதுல இருந்து விடுபட்டா நல்லா இருக்கும், எனக்கு அதிகமா இருக்கு, மூச்சு வாங்குறது அதிகமா இருக்கு அப்படின்னு நினைச்சா அதுக்கு வந்து கழற்சிக்காய் 10 ஒண்ணு சொல்லியிருக்காங்க.
ம்.
கழற்சிக்காய் வந்து நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அத வந்து இடிச்சா அந்த மேல் தோல் உடைஞ்சிரும், உள்ள பருப்பு வெள்ளையா இருக்கும்.
ஓ! ம்.
கொஞ்சம் உறுதியான பருப்பு தான் அது. அதை வந்து வெறும் வாணலியில நல்லா வறுத்து எடுத்துக்கணும்.
ம்.
வறுத்தெடுத்து திரும்ப இடிக்கணும், ஏன்னா ரொம்ப உறுதியா இருக்கும் அதோட கொட்டை.
ம்.
அதை நல்லா இடிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒன்னும் பாதியமா இடிச்சு அதுக்கப்புறம் மிக்சிலயோ இல்லைன்னா அம்மிலையோ போட்டு நல்லா பொடியா அரைச்சு வச்சுக்கணும்.
சரி. ம். ம்.
இதுதான் கழற்சிக்காய் பொடி. கடையில வாங்காதீங்க கழற்சிக்காய் தூள் அது இதுன்னு விற்கிறாங்க, ஆனா அதெல்லாம் வேண்டாம், நம்மளே வீட்டுல செஞ்சுக்கிறது நல்லது.
ம். சரி.
அத வந்து சோறு வடிச்ச கஞ்சி அதுல வந்து போட்டு நல்லா இது பண்ணிட்டு முகம், கழுத்து, மார்பு, வயிறு இந்த பகுதிகளில் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வரைக்குமே வச்சு வெயில் காயலாம்.
ம். சரி. ம். ம். சரிங்க. கஞ்சி வெது வெதுப்பா இருந்தா போதுமா?
இல்ல கஞ்சி தண்ணி நம்ம எப்ப வடிக்கிறோமோ அதை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கலந்து நம்ம இது போட்டுக்கலாம்.
சரிங்க. சரி.
அதாவது இப்ப நெஞ்சு சளி அதிகமா இருக்குன்னா அந்த இடத்துல கொஞ்சம் பத்த கூட போட்டுக்கலாம். இப்ப தலையில நீர் கோர்த்திருக்கு, மூக்கெல்லாம் நல்லா ஒழுகுதுன்றவங்க நல்லா முகத்துல, மூக்குல, அந்த கன்னப்பகுதியில கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம். ம்.
இந்த காது பின்பக்கம், கழுத்து இந்த இடத்துலயும் போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் வச்சிருந்து அதுக்கப்புறம் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்துடலாம்.
சரி. ம். ம். ஓ! சரிங்க.
முகம் முதல் வயிறு வரை போட்டுட்டு காய வச்சு குளிச்சுட்டு வரலாம். இது வந்து ஒரு பொது குறிப்பாவும் எடுத்துக்கலாம் நீங்க இந்த கழற்சிக்காய் பற்று.
சரிங்க. தோல் தொடர்பான தொந்தரவோட நிறைய பேர் வராங்க.
ம் ம்
இவங்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
இது பொதுவா வந்து தோல்ல வந்து எந்த தொந்தரவு வந்தாலும் இது வந்து உள்ளுக்குள்ள கபம் அதிகமாயிட்டாதான் அது வந்து தோல்ல தெரியும். அது அதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மந்த நீக்கி நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அதை 3 வேளை பகல் வேலைக்குள்ள சாப்பிடணும்.
சரி.
பகல் அப்படிங்கிறது 2 மணி வரைக்கும் அப்படின்னு சொன்னா அந்த 2 மணிக்குள்ள 3 வேளை இந்த மந்த நீக்கி குடிச்சிடணும். நம்ம கொதிக்க விட்டு குடிக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி பண்ணணும்.
ஓ!
ஆனா பகல் வேலைக்குள்ள சாப்பிட சொல்லியிருக்காங்க. அப்புறம் தூதுவளை கஷாயம். தூதுவளை கஷாயம் வந்து இதேதான், ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு 8 இலை போட்டு மிளகு போட்டு குடிக்கிறது.
ம். சரிங்க.
இது தவிர உடலுக்கு மேல் பூச்சா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறியா நங்கை இலைகள் இருக்கும் இல்லையா, அதை சேகரிச்சு நல்லா அரைச்சு மெழுக அரைச்சிட்டு உடம்பு ஃபுல்லா தடவிக்கிட்டு வெயில்ல ஒரு 20 நிமிஷம் இள வெயில்ல உட்காரணும்.
ம். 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 ம்.
உட்கார்ந்து நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வரணும்.
ம். சரி.
ஒருவேளை எனக்கு சிறியா நங்கை கிடைக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா கலர்ச்சிக்காயே வாங்கி நான் பொடி சொன்னேன் இல்லையா, கலர்ச்சிக்காய் பத்து உடம்பு முகத்துல இருந்து உடம்பு கை கால் ஃபுல்லா பூசிட்டு ஒரு 20 நிமிஷம் வெயில்ல காஞ்சிட்டு அதுக்கப்புறமா குளிச்சிடலாம்.
ம்.
இது வந்து தோல் அரிப்புக்கு. ஏன்னா இப்ப நிறைய பேர் வந்து கேக்குறாங்க, அரிப்பு இருக்கு எங்களுக்கு, நாங்க என்ன செய்யணும் அப்படின்றாங்க.
சரிங்க.
அதுக்காக இது ஒரு குறிப்பா எடுத்துக்கலாம்.
சரி. இப்ப மருந்து இவ்வளவு நேரம் சொன்னீங்க. மருந்து தவிர இந்த பருவநிலைக்கு வாழ்வியல்ல என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரலாம்னு சொல்லுங்க.
ஆமாமா, பொதுவா semmai சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு வாழ்வியல் முறைகள் பத்தி தெரியும். இது இப்ப நான் சொல்லியிருக்க எல்லாமே மரபு வழி வழிகாட்டல்கள் தான். வாழ்க்கை முறையும் சேர்த்து கடைபிடிச்சா மருந்துகள் சரியா வேலை செய்யும் உடம்புல.
சரி.
தினசரி நம்ம பச்சை தண்ணியில தலை குளிக்கிறது, உடல் நலம் இல்லை அப்படின்னு தெரியும் போது, இப்ப சளி அதிகமா இருக்கு அப்படின்னும் போது பருப்பு, புளி, எண்ணெயை வந்து உணவுல வந்து குறைச்சு உபயோகப்படுத்திக்கலாம்.
சரி.
இரவுல வந்து இந்த சுட்ட உணவுகள், சப்பாத்தி, தோசை அந்த மாதிரியான உணவுகளை இரவுல எடுத்துக்கிறது தவிர்த்திடலாம். ஆவியில வேக வச்ச உணவுகள், இடியாப்பம், புட்டு அந்த மாதிரி எடுத்துக்கலாம் இந்த உடல் நலம் சரியாகிற வரைக்கும்.
சரி. ம். ம். ம்.
இது மாதிரி கொஞ்சம் உடல் நலத்திற்கான பொருத்தப்பாட்டினை வந்து கடைபிடிக்கிறது வந்து அவங்கவுங்களுடைய தனி நபர் பொறுப்பு. அது அதை உணர்ந்து செயல்பட்டுக்கிட்டாங்கன்னா அவங்க உடல் நல்லாயிட்டு வெளியே வந்துருவாங்க. இந்த வழிமுறைகளை கடைபிடிச்சும் எங்களுக்கு சரியாகல அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க.
சரி.
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா, வேற மருத்துவ முறைகளை தான் நீங்க பார்த்து உங்களுக்கு சரியாகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு தாராளமா அதை நாடி செல்லலாம்.
ம். ம். சரிங்க. இது வந்து வீட்டு மருந்து மாதிரி தான் இல்லைங்களா?
வீட்டு மருந்துகள் தான், வீட்டு மருந்து வழிகாட்டல்கள் தான், மரபு வழி வழிகாட்டல்கள்.
ம். சரிங்க. அப்ப தீவிரமான உடல்நல சிக்கல்கள் இருக்கவங்க அவர்களுக்கேற்ற மருத்துவ முறையை பின்பற்றலாம்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா ஆமா, இது அவங்களுக்கு பொருந்துதா, எப்படி உள்ள போய் என்னெல்லாம் மாற்றங்கள் இருக்குன்னு அவங்களுக்கு தானே தெரியும்.
சரி. ஆ.
உபயோகப்படுத்துறவங்களுக்கும் அதை குடுக்கறவங்களுக்கும் அந்த மாற்றங்கள் தெரியும் இல்லையா? சிறு சிறு மாற்றங்களையும் பொதுவா வந்து ஆசான் சொல்றது சிறு சிறு மாற்றங்களையுமே வந்து நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அந்த மாதிரி பண்ணாலே நிறைய விஷயங்கள் வந்து நம்மளை விட்டு விலகிடும்னு நினைக்கிறேன்.
ம். சரிங்க. இந்த கால சூழலுக்கு ஏற்ற தகவல்களை தந்திருக்கீங்க. குளிர்காலத்துல உடல் நலமுடன் வாழ பல மரபு சார்ந்த வழிகாட்டல்களை கொடுத்ததற்கு நன்றி ஆழியா.
எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ஆசானுக்கும் உங்களுக்கும் நீங்க என் கூட பேசி எனக்கு இதை எடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
நன்றி.